Coolie Sun Pictures தயாரிப்பில் lokesh kanagaraj இயக்கத்தில் நம்ம super star rajinikanth நடிச்சிட்டு இருக்க படம் தான் coolie. இப்போ இந்த படம் ஆரம்பிக்கும் போதே நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த படம் வந்து ஒரு மல்டி ஸ்டார் படமாக தான் உருவாக போகுது அப்படின்னு. ஏன்னா இன்னைத்த வியாபார சூழல் அப்படி இது வந்து ஒரு மிகப்பெரிய பட்ஜெட் படம், பேன் இண்டியா படம் அப்படிங்கும் போதே ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு ஹீரோ உள்ளே போட்டால் தான் அந்த படத்துக்கான ரெவின்யூ வந்து மிகப்பெரிய அளவில் கலெக்ஷன் பண்ண முடியும். இதைத்தான் super star rajinikanthோட முந்தைய jailer படத்திலே பார்த்தோம். அதுக்கு முன்னாடியும் சில படங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு லியோ படத்துலையும் பார்த்தீங்கன்னா சஞ்சய் தத்து, அர்ஜுனு, அப்புறம் இன்னும் ஒரு சில நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க. இப்போது rajinikanthோட பாலிசி என்னன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு பெரிய மாஸ் ஹீரோவை, அதாவது நமக்கே தெரியும் jailerல வந்து மோகன்லால் மலையாளத்துக்கு, கன்னடாவுக்கு வந்து நம்ம சிவராஜ்குமார், ஹிந்திக்கு வந்து நம்ம ஜாக்கி ஷராப், அப்புறம் தெலுங்குக்கு நம்ம சுனில், இப்படி ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் ஒவ்வொரு மிக முக்கியமான ஹீரோக்களை போட்டார் இல்லையா? கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் கூலிக்கு இப்போ சன் பிக்சர் அறிவிச்சிருந்தாங்க, நாங்கள் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டை பற்றிய அப்டேட் தரோம் அப்படின்னு. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம shoubin shahir மலையாளத்தில் இருக்கிற மிக பிரபலமான ஒரு நடிகர், ஹீரோ, குணச்சித்திர நடிகர், இப்படி எல்லாமே சொல்லலாம். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் கன்னடாவுக்காக உபேந்திரா நடிக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம சன் பிக்சர்ஸ் இன்னொரு பெரிய மாஸ் ஹீரோவையும் அறிவிச்சிருக்காங்க தெலுங்குக்கு. வேற யாரும் இல்லை, நம்ம தெலுங்கு அர்ஜுன் என்று அழைக்கப்படுகிற நாகார்ஜுன் தான் இந்த படத்தில் நடிக்கிறாரு. எப்படி shoubin shahir தயால் அப்படிங்கிற கதாபாத்திரம் நடிக்கிறாரோ அதே மாதிரி இதில் நாகார்ஜுனோட பேர் சைமன் அப்படிங்கிற பேர் தான். வழக்கமாக lokesh படங்களாவே அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு கிறிஸ்டியன் பேரை வந்து உள்ளே கொண்டு வந்து வச்சிருவார். கிட்டத்தட்ட ரோலக்ஸு, லியோ, அது மாதிரி சொல்லிட்டே போகலாம். இப்போ அதே மாதிரி தான் நம்ம சைமன் அப்படிங்கிற பேரையும் நம்ம நாகார்ஜுன் கதாபாத்திரத்துக்கு வச்சிருக்காரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன ஆர்டிஸ்ட், எந்தெந்த ஆர்டிஸ்ட் இந்த coolie படத்தில் வர போகிறாங்க அப்படின்னு. ஸோ ஒரு பக்கம் Upendra, Soubin Shahir, Nagarjun plus super star Rajinikanth, இங்கே sathyaraj, shruthihaasan, இன்னும் பலர் அப்படிங்கும்போது இந்த காம்போவை நீங்கள் எப்படியெல்லாம் வந்து ஆச்சரியமாக பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.